அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில நம்ம நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் வந்து நிறைய இருக்குங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப நம்ம பார்க்க போற சுவாமி வெங்கடேஸ்வரா சுவாமியோட கோவிலை நம்ம பார்க்க போறோம். பார்க்கும் போதே என்ட்ரன்ஸ்னே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேலஸ்குள்ள போற மாதிரி அவ்வளோ சூப்பரா இருந்தது பார்க்கறதுக்கே. போய் சாமியை கும்பிட்டுட்டு வர போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நாங்கள் போனோம். ஆனா கீழே இறங்கி முன்னாடி என்ட்ரன்ஸை பார்க்கும் போதே என்னப்பா கோவிலுக்கு வந்திருக்கோமா இல்ல வேற எங்கேயாவது வந்திருக்கோமோ அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் வந்துருச்சு. அவ்வளோ பெரிய கோவிலுங்க இது. வந்து நம்ம திருப்பதி இருக்கு இல்லைங்களா, அவங்களோட கட்டுப்பாட்டுல தான் இந்த கோவிலும் நடந்துட்டு இருக்கு. உள்ள வந்து பெருமாள் எப்படி இருப்பாரோ திருப்பதியில அதே மாதிரி இருக்கும். உள்ள கேமராலாம் அலோடு கிடையாது. வெளியே எவ்வளோ நேரம் வேணாலும் கேமரா எடுத்துக்கலாம். இந்த வியூ பார்த்தீங்கன்னா இங்க இருந்து மேல வந்து பெருமாள் சாமி பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தோம்னா அப்படியே அவ்வளோ அழகா. இது சுத்தியும் கடல் தாங்க. அந்த கடலை பார்க்கும்போது ரெண்டு கண்ணு பத்தாது அந்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ஒரு வியூ பாயிண்ட் செம்ம சூப்பரா இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் போன ஊர்லயே கன்னியாகுமரி பிளேஸ் செம்ம அழகா ஒரு நல்லா இருந்தது இந்த பிளேஸ். அதே மாதிரி இந்த கோவிலையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாங்க, நான் காமிக்கிறேன் இந்த வீடியோல. தூரம் டிராவல் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு இந்த கடலெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே எவ்வளோ நேரம் வேணாலும் நிக்கலாங்க. நீங்க பார்த்துட்டு வாங்க, ரொம்ப அழகா இருக்கும்.
அலைதான் சூப்பர் அலை.
வந்து பிளான் பண்ணோம். எல்லாமே கடல் ஓரத்தில் இருக்கிறாரு.
இந்த கடல்ல ஒரு போட்டு போகுது, போட்டு ரெண்டு போட்டு போகுது.
எப்படி பத்தியா? அங்கே ஒரு போட், அங்கே நாம அங்கே தான் போகணும்.
8 போட்டு.
இந்த இடம் பாருங்க, நம்ம இந்த கோவில் கிட்ட இருந்து பார்த்தோம்னா அந்த கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை இருக்கு இல்லைங்களா, அது தெரியுது பாருங்க இவ்வளவு அழகா. ஃபோன் கேமரான்றதுனால அந்த அளவுக்கு கிளியரன்ஸ் இல்லாம இருக்கு. இதே நம்ம கண்ணு நேரடியா பார்க்கும்போது ரொம்ப தெளிவா கிளியரன்ஸா இருக்கும்.
கடல் பாரு.
கிளைமேட் நல்லா இருந்துச்சுங்க. வெயிலும் அதிகமா இல்லை, மழையும் பெய்யல, நல்லவே இல்லை. ரொம்ப அழகான ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் பார்த்துட்டு பீஸ்ஃபுல்லா அங்கே உட்காந்துட்டு பேசிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது இது.
தண்ணி பத்தி இது எப்படி கண்ணாடி.
குளிக்க போறோமா? ஆ, சொல்லு, இங்கே குளிக்க போறோம். ஆ? அம்மா, இங்கே குளிக்க போறோம்.
இங்கே தான் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி இங்கேருந்து பாருங்க எப்படி தெரியுது.
தென் திருப்பதி.
ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங்.